துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சகல நல்லா பார்த்துட்டல்ல, மாமனாரும் மாமியாரும் நல்லா தூங்குறாங்க தானே? ம் ஆமா ஆமாண்டா, அவங்க தூங்குனதுனால தான் உன்னை வானே சொன்னேன். இல்லைன்னா உன்னை எப்படி வர வைப்பேன் நானு? சரி, மாமனார் மாமியார் தூங்கிட்டாங்க ரைட்டு. அம்மா அப்பா? எங்க அம்மா அப்பாலாம் பிரச்சனையே இல்லை, அவங்க சீக்கிரமாவே தூங்கிடுவாங்க. அதனால அவங்க எப்பயோ தூங்கிருப்பாங்க. நான் பார்க்கல தான், ஆனால் அவங்க தூங்கிருப்பாங்க. அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி, நீ சத்தம் போடாத, அமைதியாவா. இவளுங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம். ம் ஆமா சகல, சரி சரி, அமைதியாவே கதவை ஓப்பன் பண்ணு. ம் சரிடா, நீ சத்தம் போடாம இரு. நம்ம சத்தம் போடலனாலும் இந்த கதவு சத்தம் போட்டுரும் போல இருக்கு. கதவை மாத்தணும் முதல்ல சகல. கதவு தானே, மாத்திருவோம் மாத்திருவோம், அமைதியா வாடா. பாரு, இவங்களை பாக்குறதுக்கு நம்ம இப்படியெல்லாம் பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர வேண்டியது இருக்கு. ஆனா இவளுங்க சொகுசா தூங்கிட்டு இருக்காளுங்க. சே சே, அப்படிலாம் சொல்லாத சகல. பாவம் என் பொண்டாட்டி எவ்வளவு அழகா தூங்குறா பாரு, சமுத்து குட்டி. டேய் கிடையாது கிடையாது, என் பொண்டாட்டி தான் அழகா பூனைக்குட்டி மாதிரி தூங்குறா. அங்க பாரு, அவ எவ்வளவு அழகா கியூட்டா தூங்குறான்னு. சே சே, சான்ஸே இல்லை சகல. என் பொண்டாட்டியை பாரு, எவ்வளோ சமத்தம் அழகா செல்லக்குட்டி மாதிரி தூங்கிட்டு இருக்கா பாரு. டேய் இப்படியே நம்ம மாறி மாறி கொஞ்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, விடிஞ்சிரும். அப்புறம் அவ்வளவு நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பாளுங்க. நம்ம விடிய விடிய இப்படியே தான் நின்றுட்டு இருக்கணும். இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம் தெரியும்ல? ஆஹா ஆமாம்ல சகல, என் பொண்டாட்டியை பார்த்ததும் எல்லாமே மறந்து போச்சுன்னா பார்த்துக்கியே. ம் அது சரிடா. சரி இப்போ எப்படி நான் என் பொண்டாட்டியை அழைக்கா தூக்கின்னு என் ரூமுக்கு போயிடுறேன். என்னடா எதுக்குடா அப்படி பார்க்குறேன்? இல்லை நானாவது பரவாயில்ல, கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் சகல, நீ கல்யாணம் வரைக்கும் கூட வெயிட் பண்ண மாட்ட போல இருக்கே. பாத்தியா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நிம்மி வாந்தி எடுத்தா போதும், முன்னாடியே எடுத்துட போகுது. அடே அது சரி, நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட ஃப்ரீயா பேசணுமேன்னு நான் அவளை தூக்கிட்டு போறேன்னு சொன்னோம். நீ வேற ஏதோ கற்பனையில. டேய் வேணாண்டா, அமைதியா இருடா, நானே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பொறுமையா அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்டா ஏதேதோ நினைப்பெல்லாம் வர வைக்கிற? அப்போ உனக்கு அந்த ஐடியா இருக்கு அப்படிதானே சகல? ஏதோ லைட்டா இருக்குதான், ஆனா அதுதான் நம்மளால இப்ப பண்ண முடியாதுல்ல. சகல நீ ஜித்தியா, நிம்மி வாந்தி எடுக்கிறது கன்ஃபார்ம். டேய் அங்க மட்டும் என்னடா ரெண்டு பேருக்கு நடுவில் 10 அடி கேப்லியா தள்ளி தள்ளி நின்று பேசுறீங்க? நீங்க ரெண்டு பேர் பண்ற சிலுமிஷம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. எல்லாம் எங்களுக்கும் தெரியும்டா. உங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது நாங்க ஏதோ கம்மி தான்டா.
அதுல எது பேசுறதா இருந்தாலும் நியாயமா பேசு. எங்க ரெண்டு பேர் கூட கம்பேர் பண்ணும்போது நீங்க கம்மி இல்லை, நாங்க தான் கம்மி. உனக்கு டவுட் இருந்தா நீயே கேட்டு பாரு. சரிடா, ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படி இருந்திருக்கலாம் தான். அதுக்காக அதெல்லாம் இப்ப சொல்லி ஏதேதோ நினைப்ப உண்டாக்கிடாத. நீ வேற கொஞ்சம் அமைதியா இரு. இப்ப என்ன பண்ணலாம் அதை சொல்லு. அப்படி வா சகல வலிக்கு. சரி, நீ முதல்ல சொன்ன மாதிரியே உன் பொண்டாட்டி அழைக்கா தூக்கின்னு உன் ரூமுக்கு போயிடு. நானும் என் பொண்டாட்டியும் இந்த ரூம் எடுத்துக்கிறோம். டேய், நம்ம என்னடா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்த மாப்பிள்ளைங்களாடா? டேய், நம்ம எதுக்கு வந்திருக்கோம் தெரியும்ல? பேசலான்னு மட்டும்தான் வந்திருக்கோம். நீ வேற எதுவும் பண்ணி வச்சிடாத. அதெல்லாம் இப்போதைக்கு என் கையில இல்லை சகல. அந்தந்த டைமுக்கு என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அது அது நடந்துரும், பார்த்துக்க. அதெல்லாம் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. என்னாலையும் என்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது ரொம்ப நேரத்துக்கெல்லாம். பார்க்கலாம். சரி, நீ ரூமுக்கு கிளம்ப. அது சரிடா. இவ்வளோ நேரம் யாரோ ஒருத்தன் எனக்கு புத்தர் மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தான். இப்போ அவனே இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். நிம்மி வாந்தி எடுக்கிறது இல்லை, அனன்யா தான் கல்யாணத்துக்கு முன்னாடி வாந்தி எடுத்துருவான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்த்துடா, பார்த்து ஹேண்டில் பண்ணிடா. பாவம் சின்ன பிள்ளை. என்ன சகல இப்படிலாம் சொல்ற? எனக்கு வெக்கமா வருது இல்ல? சரி சரிடா, நம்ம இப்படியே வெக்கப்பட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்க, நைட்டுக்கு எதுவும் நடக்காது. வாடா, நான் என் பொண்டாட்டியை தூக்கிட்டு போறேன். நீ உன் பொண்டாட்டியை பத்திரமா பாத்துக்க. சரி, நீ எதோ பேசி என் மூளையை மாத்திட்ட. இதுக்கப்புறம் நான் சும்மா நிற்க முடியாது. நான் அவளை தூக்கிட்டு போறேன். சகல, நான் வரட்டா? நான் வந்த வேலை நடக்க போகுது, நான் கிளம்புறேன். ரைட்டு சகல, நீ கிளம்பு. என் வேலை கூட இன்னும் கொஞ்ச நேரத்துல நடந்துரும். நீ கிளம்பு, நீ கிளம்பு. நம்ம ரெண்டு பேரும் காலையில மீட் பண்ணுவோம். கண்டிப்பா மீட் பண்ணியே ஆகணும் சகல. நைட்டு எப்படி டிஸ்கஷன் போச்சுன்னு பேசணும்ல, நமக்கு அந்த ஒரு டிஸ்கஷன் ஓடும்ல. சரி சரி கார்த்திக், நீ உன் வேலையை பாரு, நான் கிளம்புறேன். இதுக்கு மேலேயும் நான் இங்க நின்னா சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேன். கிளம்பு கிளம்பு சகல, சீக்கிரம் கிளம்பு.
கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி.
லவ் யூடி பொண்டாட்டி. அடியே, உன்னை இப்படி தனியாலாம் விட்டுட்டு போக முடியாதுடி. அதான் மாமாவே கிளம்பி இங்கேயே வந்துட்டேன் பார்த்துக்க. என் பொண்டாட்டி என்ன அழகா தூங்குறோம். சரி, இவளை எழுப்ப மனசு இல்லை, அதுக்காக எழுப்பாமலும் இருக்க முடியாது. மாமா ஒரு ஏக்கத்தோட வந்திருக்கிறேன்டி, தயவு செஞ்சு எழுந்திருடி பொண்டாட்டி.
ம் அது சரி. இந்த ராத்திரிக்குள்ளார எப்படி பேய் மாதிரி வர வச்சிருக்காரு பாரு இவரு. எதுக்கு இந்த ராத்திரி டைம்ல வர வச்சாருன்னு தெரியலையே. மூஞ்சி பத்தியா நல்லா நல்லா இருங்க, வந்து வச்சுக்கிறேன் உங்களுக்கு. ஹலோ,
என்ன மேடம் வந்தா இப்படி முன்னாடி வர மாட்டீங்களோ? பின்னாடி நின்னுதான் அப்படின்னு கணிப்பீங்களோ?
என்ன அரவிந்த், என்ன நக்கல் பண்றீங்களா?
அது சரி, நக்கல் நான் பண்ணாம வேற யாரடி பண்ணுவான்? நான் தான் பண்ணணும். ஏன்னா நீ என் பொண்டாட்டி இல்ல, அப்ப நான் தானடி பண்ணணும்.
ம் ரொம்ப தாங்க.
ம் சரி சரி, இப்படி வா.
அது சரி. ஆமா சார், என்ன ரொமான்டிக் மூட்ல இருக்கீங்களோ?
ம் ஆமாண்டி, கல்யாணம் ஆக போதில்ல, அப்புறம் ரொமான்டிக் மூட்ல தானே இருக்கணும். அதான் ரொமான்ஸ் பண்ணலான்னு உன்னை வர சொன்னேன்டி.
என்ன அரவிந்த் விளையாடுறீங்களா?
ரித்துமா விளையாடலடி, கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க தெரியுமா? அது சொல்றதுக்காக தாண்டி உன்னை இப்போ வர சொல்லியிருந்தேனே.
என்ன அரவிந்த் சொல்றீங்க, நிஜமாவா?
நிஜமா தாண்டி, இல்லைன்னா இந்த நைட் டைம்ல உன்னை வர சொல்லுவேனா சொல்ல? உன்னை மீட் பண்ணி பார்த்தே ஆகணும்னு தாண்டி உன்னை வர சொன்னேனே. கல்யாண டேட்டை கேட்ட உடனே எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுடி. அதனால தான் உடனே உன்னை வர சொல்லிட்டேன்னா பார்த்துக்கேன்.
ம் பரவாயில்ல அரவிந்த், கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கல்ல. ஆமா என்ன டேட்டு?
நமக்கு ஜனவரி 19ஆம் தேதி கல்யாணம்டி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அரவிந்த். பரவாயில்ல, நம்ம லவ்வும் கல்யாணத்துல வந்து முடிய போகுது இல்லையா? எவ்வளோ நாள் கனவுல.
கண்டிப்பா ரித்துமா, கனவு மட்டுமாடி, எவ்வளவு இடையூறுகள் எல்லாத்தையும் தாண்டி எப்படா உன் கழுத்துல தாலி கட்டுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்டி. நம்மளோட பிரச்சனைகள் கூட கம்மி தான், ஆனா கார்த்திகா அனன்யா பட்ட பிரச்சனைகள் இருக்கு பாரு. எப்பப்பா இன்னைக்கு நாளுக்கு சொல்லி மாளாது.
ம் ஆமா அரவிந்த், கார்த்திகனா கிரேட் தான். எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணி அப்பா எப்படியும் அனன்யா கழுத்துல தாலி கட்டுற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ கல்யாணத்துக்காக நம்ம 3 ஜோடி வெயிட்டிங் இல்லையா?
ம் ஆமாண்டி, எவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் நம்ம 3 ஜோடிக்கு கல்யாணம் ஆக போகுது.
இதுல அருண் மாமா மட்டும்தான் எந்த ப்ராப்ளமும் இல்லாம நிம்மி கழுத்துல தாலி கட்ட போறாங்க.
சே சே, அப்படியும் சொல்லிட முடியாதுல்ல. அருணுக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்தது, அதான் மிருத்துலான்ற ஒரு பேய் மூலியமா ஒரு ப்ராப்ளம் வந்தது, அதையும் கார்த்திக் தானே சால்வ் பண்ணி வச்சான்.
ஐயோ ஆமா அரவிந்த், அதை மறந்துட்டேன் பாருங்க நானு. அப்ப 3 ஜோடியும் பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் கல்யாணங்கிற வாசப்படியில அடி எடுத்து வைக்க போறோம் இல்லையா?
கண்டிப்பாடி, எப்படா கல்யாணம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்டி ரித்துமோ.
ம் அது சரி. ஆமா, கல்யாண டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்றத ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே. இப்படிதான் ராத்திரி நேரத்தில் தனியாக வர சொல்லுவீங்களா? நான் எவ்வளோ பயந்து பயந்து வந்தேன் தெரியுமா? ரொம்ப பயமா இருந்தது அரவிந்த்.
அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் வந்து கூட்டிட்டு வரேன்டின்னு. நீ தான் ஐயோ சித்தி ஒரு மாதிரி நினைப்பாங்க, அம்மா எதனா சொல்லுவாங்கங்க, வேண்டாம் நானே வரேன், நீங்க முன்னாடி போங்கன்னு சொன்னீங்க. அதனால தான் நான் வந்துட்டேன். இப்படி பயப்படுவேன்னு தெரிஞ்சிருந்துதான் நானே கூட்டிட்டு வந்திருப்பேன் இல்லடி.
பரவாயில்ல, அவங்க எதனா நினைச்சிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும்ல. இருந்தா இருந்தாலும் கல்யாணம் ஆக போகுதுதான், இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால தான் அரவிந்த்.
ம் சரி சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா எப்படி இருக்குமா? கல்யாண டேட்டெல்லாம் சொல்லியிருக்கேன், எதுவும் எனக்கு தரமாட்டியா?
அரவிந்த் இங்கே பாருங்க, நீங்கள் இந்த டைம்ல வர சொன்னதே கொஞ்சம் இடக்கு முடக்கான வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வேலைலாம் இப்போ என்கிட்ட ஆகாது. ஒழுங்கு மாதிரி தான் என்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுங்க. வாங்க போகலாம்.
அதுதாண்டி நானும் சொல்றேன், உன்னை அழகா பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடணும்னா இப்போ எனக்கு எதனா தரணும். தந்துட்டீன்னா உன்னை சேஃபாக கொண்டு போய் வீட்டில் விட்டுருவேன். இல்லைன்னா பார்த்துக்க, அங்கங்கே நரி ஊழையிடுது, நாய் குலைக்குது, சத்தமெல்லாம் கேட்குது. கொஞ்சம் பார்த்துக்கிய, யோசிச்சுக்கிய.
என்ன அரவிந்த், பிளாக்மெயில் பண்றீங்களா? பேயை காமிச்சு என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா? எனக்கு பேய்க்கு கொஞ்சம் பயம்தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அதுக்காக நீங்க கேட்கறதையும் தர மாட்டேன், போங்க.
ரித்துமா தரமாட்டேன்னு சொன்னா தருவேன்னு அர்த்தம். அது எனக்கு தெரியும். ரித்துமாவோட லாங்குவேஜ் எனக்கு மட்டும்தான் புரியும். கொடுடி, நீ கொடுக்குறியா இல்லை நானே கொடுக்கவாடி?
வேண்டாம் அரவிந்த், சொன்னா கேளுங்க, வேணாம் விட்டுடுங்க.
விட்டுடுறதா? அதெல்லாம் முன்னாடி. வேணா விட்டுடுன்னு சொல்றதெல்லாம் முன்னாடிடி. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ நான் புருஷன் தெரியும்ல. இனிமே நீ வேணும்னா சொன்னா விடலாம் மாட்டேன். இங்க வாடி.
புருஷன் மூஞ்ச பத்தியா? இன்னும் தாலியை கட்டலை, தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான். வேண்டாம் அரவிந்த், விட்டுருங்க விட்டுருங்க.
அதெல்லாம் விட முடியாது.
சரி போதும், ஒன்று போதும், விடுங்க.
அதெல்லாம் விட முடியாதுடி, இங்க வாடி.
சோ அரவிந்த், நீங்களும் வர வர ரொம்ப மோசமாயிட்டே போறீங்க. நீங்க நல்ல பிள்ளையா இருந்தீங்க, ஆனா இப்போ இப்படி இல்லை, வர வர ரொம்ப மாறிட்டீங்க, கெட்ட பையன் ஆயிட்டீங்க.
அதான் கெட்ட பையன் ஆயிட்டேன்லடி. ப்ளீஸ் டி ரித்துமா.
போங்க.
சரி சரி ரித்து.
போங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச மாட்டேன். நீங்க ரொம்ப மோசமாயிட்டீங்க அரவிந்த், போங்க.
முத்தங்கள் போட்டு சம் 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 வித்தைகள் காட்டு.
நீ கீழ் மேலாய் என்னை கீழாதே, நீ மேல் கீழாய் என்னை அள்ளாதே. பூவில் நல்ல தேனிருக்கு, பொன் கண்டு பார்த்திருக்கு, இன்னும் என்ன தாமதமோ, மாமனுக்கு சம்மதமோ? மனு போட்ட கண் சுகமா, உன் மனசுக்குள் நான் சுகமா, என் மார்போடு தலை சாய்க்கும் மாமாவே சுகமா.